நாடி நேயர்களுக்கு வணக்கம். நான் அனச்சோபிகா சுரேந்திரன். நான் ஒரு உளவியலாளர். இன்னைக்கு நாங்க ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு இங்க வந்திருக்கோம். அதுதான் உணர்ச்சி நுண்ணறிவு, அதாவது Emotional Intelligence. Emotional Intelligence என்றா என்ன? அது ஏன் நமக்கு ரொம்ப முக்கியம்? அதை ஏன் நம்ம கற்றுக்கொள்ளணும்? அதை ஒரு கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தான். அதை ஏன் நம்ம வந்து படிச்சு கொள்ளணும்? ஆண்களா பெண்களா இந்த இமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ல வந்து சிறந்தவர்கள்? இதனால வந்து மாணவர்களுக்கு என்ன நன்மைகள்? இமோஷனல் இன்டெலிஜென்ஸை கற்றுக்கொள்வதனால என்ன நன்மைகள்? ஆஃபீஸ்ல வேலை செய்யறவங்க அவங்களுக்கு வந்து இந்த இமோஷனல் இன்டெலிஜென்ஸ்னால என்ன விஷயங்கள் வந்து நல்லவையாக நடக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்றைக்கு நாங்க கதைக்க போறோம். என்னுடைய உணர்வுகள் என்ன, அந்த உணர்வுகளை சரியான கட்டுக்குள் கொண்டு வந்து அதை வந்து சரியான முறையில வெளிப்படுத்துறது Emotional Intelligence. அதே நேரத்துல என்னோடு இருப்பவர்கள் மற்றவர்கள், என்னுடைய நண்பர்களாக இருக்கலாம், என்னுடைய உறவினர்களாக இருக்கலாம், அல்லது நான் வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருப்பவர்களாக இருக்கலாம். அவங்க கிட்ட வந்து நான் அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி எப்படி நடந்து கொள்கிறேன் என்பதுதான். இப்போ ஒருத்தர் எடுத்துக்காட்டா ஒருத்தர் வந்து ரொம்ப கவலையா இருக்கார், உங்களோட ஆஃபீஸ்ல வந்து கவலையா இருக்கார். ஏன்னா அவருடைய ஐடியாவை ஆஃபீஸ்ல யாரும் ஏற்றுக்கொள்ளலைன்னு போது நீங்க என்ன செய்யலாம்? அவர்களுடைய நீங்க ஒரு இக்யூல, அதாவது இமோஷனல் கோஷன்ட், இமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ல அதிகமா இருக்கிற இருக்கக்கூடிய ஒரு ஆளா இருந்தீங்கன்னு சொன்னா அவருடைய பக்கத்துல அமர்ந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பீங்க. ஆக்டிவ் லிசனிங், அவருடைய உடற்கூற்றுக்கள், உடல் மொழிகளையும் புரிஞ்சு கொண்டு அவர் கவலையா இருக்காருன்றதை உணர்ந்துட்டு அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்டு அவருக்கு வேண்டிய உதவிகளையும் செய்து கொடுப்பீங்க. அதுதான் வந்து ஹையஸ்ட் Emotional Intelligence சொல்லுவோம். சரி, இதனால என்ன பயன்கள்? ஸோ எனக்கு ஒரு பாடல் வரி வந்து ஞாபகம் வருது. உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் அப்படின்ற ஒரு பாடல் வரி. இந்த பாடல் வரி வந்து உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா நான் யார், என்னுடைய பலங்கள் என்ன, பலவீனங்கள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு விட்டால் எங்களால எந்த விஷயத்தையுமே செய்யலாம், எதற்காகவுமே போராடலாம். அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் எங்களுக்கு வந்துடும். அப்படிதான் Emotional Intelligence. ஸோ இமோஷனல் இன்டெலிஜென்ஸுக்கு வந்து ஐந்து கூற்றுக்கள் உண்டு. பலவீனங்கள் என்ன என்பதை நான் அறிந்து கொள்ளக்கூடியது. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, என்னுடைய கட்டுப்பாடு, சுய கட்டுப்பாடு. எனக்கு எப்பொழுதெல்லாம் கோபம் வருகிறது, எப்பொழுதெல்லாம் நான் கவலை அடைகிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்வது வந்து சுய கட்டுப்பாடு. இன்னொன்று வந்து எம்பத்தி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மற்றவர்கள் வந்து என்ன கஷ்டத்துல இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி அவரோடு இருந்து அவருடைய கவலைகளை புரிந்து கொண்டு அவருக்கு அது எவ்வளவு கவலையாக இருக்குமோ அதை அவரை போலவே புரிந்து கொள்வது வந்து எம்பத்தின்னு சொல்லுவோம். அடுத்தது மோட்டிவேஷன், உந்துதல். சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கும். போராட்டம் இல்லாத வாழ்க்கையே கிடையாது, கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆகும்னு சொன்னா, சில பேர் வந்து துவண்டு விடுவார்கள். இவங்களுக்கு வந்து அந்த Emotional Intelligence குறைவாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆய்வுகள் சொல்றது அதுதான். என்னென்னா, எனக்கு Emotional Intelligence கூடவா இருந்ததுன்னா நான் மோட்டிவேட்டடா இருப்பேன், என்னுடைய தோல்விகள் பரவாயில்லை, தோல்வி ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, நான் எந்த விஷயத்தை சரியாக செய்திருக்கலாம் என்று ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் அடுத்து அந்த மாதிரி தோல்விகள் நடக்காம வேலை செய்யறது தான் அந்த உந்துதல், மோட்டிவேஷன். அதுவும் இமோஷனல் இன்டெலிஜென்ஸோட ஒரு கூற்று. அடுத்தது வந்து இந்த சோஷியல் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த சோஷியல் ஸ்கில்ஸ் எப்படின்னா உறவாடுதல், உறவுகளோடு எப்படி சில விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்வது, அவர்களுக்கு வேண்டிய நேரத்தில் நான் எப்படி இருப்பது, அதே மாதிரி எனக்கு வேண்டிய உதவிகளை நான் எப்படி எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது வந்து சோஷியல் ஸ்கில்ஸ். ஸோ இந்த ஐந்து கூற்றுக்களும் வந்து ஒரு இமோஷனல் இன்டெலிஜென்ஸா இருக்கக்கூடிய ஒரு பர்சனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்.